ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to yoga TNPSC. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழை வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது, அதாவது இது ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டோம். இது எப்படின்னா, உதாரணத்துக்கு நான் 10th Tamil புக்கை கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் ஒரு புது ஆஸ்பிரண்ட், என் கையில் வந்து ஒரு 10th Tamil book இருக்குது. இமேஜின் பண்ணிக்கோங்க, நான் ஒரு பிகினர். நான் என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன பண்ணணும், தொட்டு கும்பிடுங்க, சரஸ்வதியை நல்லபடியாக நான் நல்லா படிக்கணும், கவர்மெண்ட் வேலையை வாங்கணும்னு புரட்டுறேன். புரட்டுறதுக்கு முன்னாடி இண்டெக்ஸ்லயே ஒன்று இருக்கு, அதை கொஞ்சம் என்னன்னு வாட்சி விட்டுருங்க. ஸ்லோவா வாசிங்க. ஓவிய, இது ஒரு டெமோ வீடியோ தான். ஓகே, எப்படி படிக்கிறோம், அடுத்து எப்படி நோட்ஸ், அந்த மாதிரியான வீடியோ தான். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மலைத்தாமம் வலையுடன் நாற்றி விருந்து பட கிடந்த அருந்தொழில் அரங்கம். இந்த மாதிரி பாடல் வரிகள் கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கறாங்க. சிலப்பதிகாரத்துல புகார் காண்டம், அதாவது அரங்கேற்று காதை. அப்ப இதுல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, மேல இருக்கிற வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது, அந்த சிலப்பதிகாரத்துல எந்த காண்டத்துல புகார் காண்டம், எந்த காதைன்னு அரங்கேற்று காதை, இவ்வளவுதான் விஷயம். அப்ப நான் ஒரு பிகினரு, படிச்சேன், ரெண்டாவதும் படிக்கிறேன். ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மலைத்தாமம் வலையுடன் நாற்றி விருந்து பட கிடந்த அருந்தொழில் அரங்கம். என்னடா பார்க்காம சொல்றேன்னு நினைக்காதீங்க, நான் அதை 10 தடவை வாட்சி விட்டேன், அதனால சொல்றேன். அப்படிங்களா? சுத்த தமிழா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா நம்ம தொடாம விட்டுறக்கூடாது. நமக்கு தேவை ஜாப் படிக்கணும். ஸோ அப்ப நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்ச தமிழ் புக்கை நம்ம இன்னைக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கு. ஏன் கஷ்டமா இருக்குன்னா, நம்ம ஆரம்பத்துல அதை பார்த்தோன்னே கஷ்டமா நினைக்கிறோம்னால கஷ்டமா இருக்கு. பாத்தீங்களா, நான் வாட்சேன் சொல்லிட்டேன். உள்ள பார்ப்போம், அப்படியே உள்ள வாங்க. வந்துட்டு பொறுமையா நிதானம் தான் நமக்கு. இயல் 1ல பாருங்க, தலைப்புகளை பாருங்க. அப்படியே அன்னை மொழியே, ஆகா, தமிழ் சொல் வளம், இரட்டுற மொழிதல், உரைநடையின் அணிநலன்கள், இலக்கணத்துல எழுத்து சொல்லு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இது தலைப்பு. உள்ள பாடம் இருக்கு பாருங்க. நான் உதாரணத்துக்கு இந்த அன்னை மொழியை மட்டும் நடத்திடுறேன். இந்த மாதிரி அப்ரோச் பண்ணீங்கன்னா நீங்க தமிழை ஈஸியா வந்து நீங்க கவர் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, கவிதை அன்னை மொழியை கொடுத்துருக்காங்க. அது கீழே நூலாசிரியர் பேர் கொடுத்துருக்காங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நோட்டை போட்டு எழுதிக்கிற வேண்டியது. அன்னை மொழியே ஒரு ஹைஃபன் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தை அப்ரோச் பண்றதுக்கு முன்னாடி இந்த நுழையும் முன்னுன்னு இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ்ல நுழையும் முன்னுன்னு இருக்கும். அதை வந்து ஒரு ஓரலா ரீட் பண்ணுங்க. ஏன்னா மேக்சிமம் அதுலேயும் கண்டென்ட் இருக்கும், நீங்க வாட்சி பார்த்தாலே தெரிஞ்சிடும். வாசிக்கிறேன். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால், உணர்ந்து கற்றால், அதாவது தமிழை உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள். எப்படி பாருங்க, லைன்லாம் அப்படியே நெஞ்ச பிழிஞ்சிரும், அந்த அளவு இருக்கும். அந்த அளவு இன்வால்வ்மெண்ட்டோட படிங்க. அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை நம்ம போற்றணும் அப்படின்றது. இது வந்து தமிழை பத்தி அதனுடைய வரலாறு சிறப்பம்சங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஒரு ஓரலா நுழையும். இதுல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டென்ட் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பாடல் இருக்கு பாத்தீங்களா, இதை படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலின் பொருளை வந்து வாட்ச் விடணும். அப்போனாத்தான் இதை வந்து ரிலேட்டட் பண்ணி நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, பாடலின் பொருள் பார்த்துருவோம். அன்னை மொழியே அழகு நிறைந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே. புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பாடல் இருக்கு, இந்த பாடலின் பொருள் இருக்கு. இந்த பாடலின் பொருளை படிச்சுட்டு நீங்க பாடலை கோத்ரூ பண்ணுங்க. பாடல்லாம் ஸ்டார் மார்க்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் மனப்பாட பகுதி. தயவு செய்து நீங்க அதை ஃபுல்லா படிக்கலைனாலும் அட்லீஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் 2 லைன், மிடில் 2 லைன், லாஸ்ட் 2 லைனாவது நீங்க தெரியும். இதுல பாத்தீங்கன்னா அன்னை மொழியை அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசி. புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? ஒரு பாடலை திரும்ப திரும்ப சினிமா பாட்டு மாதிரி எப்படி சினிமா பாட்டு கப்புன்னு புரியுதுன்னா இது அந்த அளவு இன்வால்மெண்ட்டோட நீங்க பாக்குறதில்ல. அதனால நீங்க வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி தெரியுது. ஆனா இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி. தமிழ் தானே, சின்ன வயசுல இருந்து பார்த்த ஒரு சப்ஜெக்ட் தானே. ஏங்க அடுத்து பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், இந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். கா சச்சிதானந்தனுடைய ஒரு வரிகள். இவ்வளவுதாங்க. நம்ம தமிழை பார்க்கணும், பார்க்குறோம், புரிஞ்சுக்கிற ட்ரை பண்றோம், அது நோட்ஸ் எடுக்கிறோம், repeated revision, so many test, அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல so many number of test அடிச்சு பார்க்குறோம், கரெக்ஷன் பண்ணுறோம், டிஸ்கஷன் செஷனில் உட்காடுறோம். தப்பான கொஸ்டின் ஏன் தப்பு பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்றது வந்து நிதானமாக பயணம் பண்ணுங்க. இந்த இதை ஒரு 10 பக்கத்தை முடிக்கணும்டான்னு போனீங்கன்னா நீங்க முடிஞ்சு போவீங்க. நிதானமாக ஒவ்வொரு பக்கமும் பக்கா வேலிட்டு தமிழை பொறுத்தளவு. நான் அதுக்காக தான் சொல்றேன், திரும்ப திரும்ப சுலபா. இப்போ நூல் வழி பாருங்க, பாவலர் பெருஞ்சித்திரன் ஒரு கட்டிங்க போட்டு அவர் தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். இவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம் கொடுத்திருக்கு. இயற்பெயர் துரை மாணிக்கம் அளிக்குங்க. படைத்த நூல்கள் போட்டு உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை 80, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் சொல்லி ஒரு 7 நூல் இருக்கு. இவருடைய திருக்குறளுடைய மெய்ப்பொருளுரை வந்து தமிழுக்கு கருவூலமாய் அமைஞ்சிருக்கு. இவரது நூல்கள் நாட்டுடைமை. புரியுது நான் என்ன சொல்றேன்னு? இருக்கிறத அப்படியே படிக்கிறீங்க, அதை நோட்டு போட்டு எழுதுறீங்க, திரும்ப திரும்ப வாசிக்கிறீங்க, அந்த பர்டிகுலரான அந்த இயலுக்கு உண்டான டெஸ்ட் அடிச்சு பார்க்குறீங்க. தமிழ்ல 90+ போயிடலாம். இதை தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கொஞ்சம் அப்ரோச் பண்ணோம்னா என்ன மாடுலேஷன்ல கேட்குறாங்க கொஸ்டினை, உன் பேர் என்னன்னு கேட்கறதுக்கும் உன் ஊர் என்னன்னு கேட்கறதுக்கும் உன் ஊர்ல எத்தனை வருஷம் வாழ்ந்தேன்னு இருக்கும். கொஸ்டினோட வேரி தன்மை மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, திருக்குறளை இயற்றியவன்ற கேட்ட காலம் போய் திருவள்ளுவருக்கு ஒரு 4 ஆப்ஷனை கொடுத்துட்டு இவற்றில் பொருந்தாதது எது, அப்ப நீ 4 ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சாதான் நீ பொருந்தாதது நீ கண்டுபிடிப்ப. அந்த மாதிரி கொஸ்டினோட தன்மை மாறிக்கிட்டு இருக்கு. அதனால படிக்கிற ஒவ்வொரு பக்கமும் என்ன இந்த இடத்துல பாருங்க, உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள். ஓகே, அப்ப நீ தமிழை நீ உணர்ந்து கற்கணும். ஓகே, இதுல இவ்வளவு பேஜ் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு பேஜுமே நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய வினாக்களாக தான் இருக்குது. அதை நீங்க புரிஞ்சு படிச்சா மட்டும்தான் நம்ம 95+ போட முடியும். புக்கை முதல்ல வாங்குங்க. ஸ்கூல் புக்கை வாங்கிக்கிட்டு தயவு செய்து ஒவ்வொரு பக்கமா அழகா எடுத்து புரிஞ்சு படிச்சு அதுக்குன்னு ப்ராப்பரா நோட்டு போட்டு லைன் பை லைனா ஒன்லைனர் மாதிரி உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி கலர்ல எழுதுறீங்க, இல்லைன்னா பேனா பிளாக் அண்ட் ஒயிட் ப்ளூ கலர்ல எழுதுறீங்க, அது உங்க சாய்ஸுங்க. ஆக மொத்தம் தயவு செய்து எழுதுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து ப்ராப்பரா பயணிப்போம். அடுத்த வருஷத்துல ஒரு நல்ல அரசாங்க அதிகாரியா கமெண்ட்ல சொல்லணும், நான் ரெகுலரா நல்லா படிச்சுக்கிட்டேன் சார், டெஃபினட்டா நான் 2025ல வரக்கூடிய தேர்வுலேயே நான் கிளியர் பண்ணிடுவேன்னு சொல்லணும். ஓகே, தமிழ் இதுதான். கவிதை இந்த மாதிரி, உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் வந்து அது ஒரு மேக்ஸ் சப்ஜெக்ட் மாதிரி புரிஞ்சு கவர் பண்ணணும். ஓகே, இலக்கணத்தையும் எனக்கு வந்து போதுமான கொஞ்சம் டைம் இல்லை, அதனால கொஞ்சம் கிளாஸஸ் ஒன்றும் ஆரம்பிக்காம இருக்கேன். கன்வீனியன்ட்டான டைம்ல நான் வீடியோ எடுத்து போறேன். ஸோ நமக்காக வெயிட் பண்ண வேண்டாம். நம்ம முடிஞ்ச தகவல்களை உங்களுக்கு பயனுள்ள வகையில் கொடுத்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். வீடியோஸை குயிக்காக வந்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணாக்காம நல்லபடியாக படிங்க. Okay, thank you. Video முடிச்சுக்கிறேன், ரொம்ப லென்த்தியாக போகுது. Thank you, thank you.